சிக்கன் pallipalayam பிடிக்காதவங்களே இருக்க முடியாதுன்னு சொல்லலாம். அதே டேஸ்ட்டில் நம்ம kaalan pallipalayam ரொம்ப சூப்பராக செஞ்சுருக்கோம். இது ஏன்னா எந்த வித மசாலாக்களும் இல்லாமல் வெறும் வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பிலை, மஞ்சள் மட்டுமே சேர்த்து நம்ம வந்து pallipalayam செஞ்சுருக்கோம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாரம்பரிய உணவு பிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது foodie tamizha சேனல். நான் உங்கள் உமா முருகேசன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம புரட்டாசி மாதமாக இருக்குது. நான்வெஜ் வந்து அதிகம் யாரும் சாப்பிட மாட்டோம், வெஜ்ஜு தான் ரொம்பவே சாப்பிடுவோம். அதனால் நான்வெஜ்ஜு சுவையில் வெஜ்ஜு கிரேவி வந்து நம்ம செய்ய போகிறோம். ஆமாங்க, எங்கள் ஊர் சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா சிக்கன் pallipalayam ரொம்பவே ஃபேமஸ் ஆனது. அது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். அதே டேஸ்ட்டில் நம்ம kaalan pallipalayam எப்படி செய்கிறதுங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். foodie tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டு முறையில் தயாரிக்கப்பட்ட அனைத்து மசாலா பொருட்களும் foodie tamizha சேனல் மூலமாக நானே என் கைப்பட வறுத்து தரமாகவும் சுவையாகவும் நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது சாம்பார் பொடி, ரசப்பொடி உட்பட பத்து வகையான மசாலா பொடிகள் நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலம் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஆல் ஓவர் இந்தியா நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வைக்க முடியும். நம்ம pallipalayam செஞ்சாலும், அதாவது நான்வெஜ்ஜில் செஞ்சாலும் சரி, வெஜ்ஜில் வந்து காளானில் செஞ்சாலும் சரி, அதுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா காரத்துக்கு வரமிளகா மட்டும்தான் போடுவோம். இதுக்கு வந்து மசாலா எதுவுமே கிடையாது, பச்சை மிளகா அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அதனால் பார்த்திங்கன்னா இந்த வரமிளகா வந்து கொஞ்சம் நிறையவே சேர்த்துவோம். ஆனால் அது உள்ளே இருக்க விதையை வந்து நம்ம எடுத்துடணும். அதுக்காக இந்த வரமிளகாயை நம்ம இந்த மாதிரி பண்ணணுன்னா உள்ளே இருக்க விதையெல்லாம் வந்துடும். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம சின்ன சின்னதாக இப்படி கட் பண்ணிக்கலாம். இப்படி கட் பண்ணி இந்த எல்லா விதையும் நம்ம உதுத்து எடுத்துக்கணும். அடுத்தது எடுத்து வச்சிருக்க சின்ன வெங்காயம் தோல் உரிச்சிட்டு கழுவி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது எடுத்து வச்சிருக்கிற பூண்டு இஞ்சியும் நம்ம தோல் சீவிட்டு நம்ம கழுவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
அடுத்தது நம்ம கருவேப்பிலை. காளானை வந்து ஒரு ரெண்டு தடவை அல்லது மூணு தடவை நல்லா கழுவிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். தேங்காய் வந்துட்டு நம்ம சின்ன சின்ன பீசஸாக, அதாவது பல்லு பல்லாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. kaalan pallipalayam செய்கிறதுக்கு நம்ம அடுப்பத்தை வச்சுட்டு மேலே வந்து ஒரு வடை சட்டி வச்சுருக்கோம். ரொம்ப ரொம்ப ஈஸியான டிஷ்ஷுன்னா இது kaalan pallipalayam சொல்லலாம். அது சிக்கனாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து காளானாக இருந்தாலும் சரி, ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதில் போடுற இன்க்ரீடியன்ஸ் பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு தான் இருக்கும். வெங்காயம், வரமிளகா, அதுக்கு அடுத்தது கருவேப்பிலை, அதுக்கு அடுத்தது இஞ்சி பூண்டு வந்து பொடி பொடியாக கட் பண்ணது. இவ்வளோ தான் நம்ம சேர்த்த போகிறோம். இது மட்டுமே சேர்த்து ரொம்ப டேஸ்டியாக நம்ம செய்ய முடியும். இப்போ வந்து வடை சட்டி சூடானதும் அதில் வந்து எடுத்து வச்சுருக்க ஆயில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து கடுகு எதுவும் தாளிக்க வேண்டாம். நம்ம எண்ணெய் சூடானது நம்ம வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு நான் வந்து போட்டிருக்கேன். இது நிறைய பேர் வந்து போட மாட்டாங்க, போடாமையும் செய்யலாம், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை விடவே பார்த்திங்கன்னா வெங்காயம், இஞ்சி பூண்டு எதுவுமே சேர்த்தாம வெறும் வரமிளகாயும் இது மட்டுமே வந்து கருவேப்பிலை மட்டுமே சேர்த்து நம்ம வந்து சிக்கனை போட்டு செய்யும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எதுவுமே நம்ம சேர்த்த வேண்டாம். இன்றைக்கி நம்ம இதெல்லாம் சேர்த்துருக்கோம். அது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம வந்து வரமிளகா சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
இப்போ வெங்காயம், வரமிளகாய், இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. அது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காளானையும் சேர்த்துக்கலாம். அதில் நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ காளான்லாம் சேர்த்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ காளான்லேயே கொஞ்சம் தண்ணி விடும், அதுலேயே வந்து நம்ம kaalan வந்து வெந்துடும். அதனால் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் தட்டு போட்டு மூடி வேக வச்சுக்கலாம். காளான்லாம் ரொம்ப சீக்கிரமாக வெந்துடும். kaalan வெந்துருச்சு. இப்போ நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காயை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம kaalan pallipalayam ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் நம்ம செஞ்சு முடிச்சிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். foodie tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.